இலவசமாக உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார், எல்லாருக்கும் கொடுக்கிறார்ன்றது தான் சுவிசேஷம். யார் வேணா இயேசுவை நம்பி ரட்சிப்பை பெறலாம், பாவ மன்னிப்பை பெறலாம், தேவனிடத்தில் வரலாம். இந்த ஆக்கினை தீர்ப்பு, வரப்போகிற ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பலாம் என்று தான் சுவிசேஷம் சொல்லுது. இந்த உலகத்தில் யார் வேணா கடைசி நாளில் வரப்போகிற அந்த ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பலாம் என்று சுவிசேஷம் சொல்லுது. ஆனால் சிலர் என்ன சொல்றாங்க, அதை நகைக்கிறாங்க, அதை கேலி செய்கிறார்கள். இதெல்லாம் என்னத்த பெரிய நற்செய்தி, இது எனக்கு தேவையில்லைன்றாங்க, வேண்டான்னு தள்ளி விடுகிறார்கள். இயேசு கொடுக்குற இந்த ரட்சிப்பை வேண்டான்னு தள்ளி விடுகிறார்கள், ரட்சிக்கப்பட மறுக்கிறார்கள். அதாவது ஒரு வியாதி இருக்கு, அந்த வியாதி வந்து உங்களை கொன்னுரும், ஆனால் அதுக்கு ஒரு மருந்து இருக்குது, இந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பொழைச்சிடலாம் அப்படின்னா இப்போ மருந்து எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இல்லை நான் இதெல்லாம் நம்பலை அப்படின்னா ஒருவேளை அந்த வியாதி உண்மையில் இருந்ததுன்னா கடைசியில் என்ன ஆகும், கொன்றும். அது சில நேரம் அது வந்து ஒரு நாள் வரலாம், டூ லேட் ஆகிடலாம், அதுக்கப்புறம் மருந்து எடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு நாள் வரலாம் வரலாம். இந்த காலகட்டத்துக்குள்ளே எடுத்துட்டா அது ஒர்க் ஆகும், அதுக்கு மேலே எடுத்து பிரயோஜனமே ஏன்னா எடுக்க முடியாதுன்ற அந்த மாதிரி தான் இது ஆயிடுது பாருங்க. பைபிள் சொல்லுது, எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதி பேர் பாவம். அந்த பாவம் வந்து விட்டா ஆட்களை கொன்றோம் மட்டும் இல்லை, நித்திய நித்தியமாக அழிச்சிரும். பாவத்தினுடைய கேட்டு அதுதான் பயங்கர மோசமானது பாவம் பாருங்க. அதை விட ஒரு பெரிய பிரச்சனை உலகத்தில் இல்லவே இல்லை. அதான் மிகப்பெரிய பிரச்சனை. அது விட்டா மனுஷனை நித்திய நித்தியமாக அழிச்சிரும். ஆனால் அதுக்கு ஒரு மருந்து இருக்கணும் பைபிள் சொல்லுது. அந்த மருந்துக்கு பேர் தான் இயேசு. இயேசு தான் மருந்து. இயேசுவை உள்வாங்கிக்கிட்டா, இயேசுவை ஏற்றுக்கொண்டா, இயேசுவை நம்பினால் போதும், இயேசுவண்டை வந்தால் போதும், இயேசுவை என்ன ரட்சியம்னு சொன்னால் போதும், அந்த மருந்து எடுத்துக்கிறோம். இயேசுவை நம்புறது வந்து மருந்தை வாயில போடுற மாதிரி, வாயை திறந்து இயேசுவே ஆண்டவர்னு சொல்றது வந்து மருந்தை வாயில போடுற மாதிரி. கல்வாரி சிலுவையில் நீர் எனக்காக என் பாவத்தை சுமந்து தீர்த்துன்னு சொல்றது வந்து என் மருந்தை வாயில போடுற மாதிரி பாருங்க. அவரை விசுவாசிக்கிறப்போ அதை நான் அவரையே உள்வாங்கிக்கிறேன், அவரோட நான் இணைக்கப்படுறேன். அவர் வந்து என்னை பாவத்திலிருந்து மீட்டுக்கொள்கிறார். என் பாவத்தை மன்னிக்கிறத மட்டும் இல்லை, அதை சுத்திகரித்து என்னை நீதிமான் ஆக்கி, என்னை புதிய மனுஷன் ஆக்கி, என்னை வாழ்க்கையே மாற்றி வேற ஒரு பாதையில் என்னை கொண்டு போயிடுறாரு. இதுதான் வந்து சுவிசேஷம். ஆனால் சிலர் இதை வேண்டான்றாங்களே, இந்த மருந்து எனக்கு வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ அன்னைக்கு ஒரு நாள் உணர்வாங்க, ஐயோ சொன்னாங்களே இந்த மருந்து எடுக்க சொன்னாங்களே, ஆனால் இப்போ டூ லேட்டுன்னு உணர்வாங்க. சிலர் பாருங்க, இயேசுடைய மகிமை வரப்போ அவங்களுக்கு எப்படி ஆயிடுதுன்னா, இருளே வாழ்ந்து இருளே பிடிச்சி போயிடுது.